வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. நடிகர் விஜயோட goat படத்தோட நான்காவது சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பா பாட்டை நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து அதுல இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன ஸ்பெஷல்னா, இன்னைக்கு வந்து yuvan Shankar ராஜாவுடைய பிறந்த நாள். ஸோ பிறந்த நாளை முன்னிட்டு வந்து பட்டையை கிளப்புற மாதிரி வந்து ஒரு பாடலை அவர் கொடுப்பாரு கண்டிப்பா. ஏன்னா ஏற்கனவே மூணு சிங்கிள் வந்தது, அப்புறம் ஒரு டீசர் ட்ரெய்லர்லாம் வந்தது, அதெல்லாம் பார்த்தோம். ஆனால் அதில் ஒரு பெரிய ஒரு வைப் ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயத்தை நிஜமாவே அந்த மூணு சிங்கிளும் கொடுக்கல. கலவையான விமர்சனங்கள் தான் வந்துச்சு. ஆனால் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா விஜயினுடைய படம் அப்படின்னு சொன்னாலே படம் சுமாராக இருந்தாலும் இல்லை படத்தோட கதை ஒரு மாதிரியாக போனால் கூட பாட்டு டெஃபினட்டாக வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரசிக்கிற மாதிரி ஆட்டம் போடுற மாதிரி ஒரு வைபான பாடலே வந்து எல்லா படங்கள்லையுமே இருக்கும். பெரும்பாலான படங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ பீஸ்ட் படம்லாம் கூட வந்தது. அந்த படத்துல வந்து விமர்சனம் கலவையா இருந்தா கூட அந்த பாடல் வந்து பட்டையை கலப்புற மாதிரி பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அரபிக் குத்தெல்லாம் அந்த மாதிரி ஒரு பெரிய வைபா போச்சு. நீங்க அது எல்லா படங்கள்லையுமே பெரும்பாலான படங்கள்ல இப்படிதான் இருக்கும் பாடல். அதுவும் vijay பாட்டு அப்படின்னு நான் சொன்னாலே குழந்தைங்கள்லாம் ஆட்டம் போடுற மாதிரி இருக்கும். ரஜினிகாந்துக்கு அப்புறமா வந்து ஒரு பெரிய இந்த சைல்டு, அந்த குழந்தைகளுடைய பயங்கர ஃபேன் வச்சிருக்கிறது யாருன்னா vijay தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கிற விஜய்க்கு இந்த goat படம், இந்த goat படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இந்த படம். ஆனா ரொம்ப சைலண்டா இருக்கு. பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு வைப்பு இல்லாம ரொம்ப அமைதியா, அந்த புயலுக்கு முன்னாடி ஒரு அமைதி இருக்கும், இல்ல புயலுக்கு பின்னாடி ஒரு அமைதி இருக்கும். இன்னும் வந்து புயலுக்கு முன்னாடி தான் நம்ம பிளான் பண்ணோம். ஏன்னா இப்ப இன்னும் படம் அஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப அமைதியா இருக்கு, ஷட்லா இருக்கு. யாரும் பெருசா அதை பத்தி யாரும் பேசவே இல்லை. சரி, சிங்கிளாவது வந்து ஏதாவது ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும்னு சொன்னா அந்த சிங்கிளும் முதல் சிங்கிள் ஆரம்பிச்சு எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ஷட்லா இருக்கிற மாதிரி அந்த ரசிகர்களே உண்மையிலே மனசாட்சியோடு அந்த ரசிகர்கள் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே அது ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன்னா ரெண்டு கலவையான வருஷங்களை தான் எல்லாமே சொல்லியிருக்காங்க. நம்ம ட்ரெய்லர்ல தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி பாடல்கள் ரொம்ப சுத்த மோசம். yuvan சொன்னாலே பிஜிஎமும் பாட்டும் பட்டைய கலப்பம், ஏதாவது ஒரு சாங் வந்து ரொம்ப அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருவாரு. ஆனால் இந்த பாடல் மூணுமே ரொம்ப மொக்கையா இருந்துச்சு. என்னடா இப்படி பண்ணிட்டாரு, சரி அட்லீஸ்ட் நாலாவது சிங்கிள்லயாவது நம்ம பட்டையை கிளப்பிடுவாரு, அப்படியே வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து தான் இந்த நான்காவது சிங்கிள் காத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த சிங்கிளும் வந்து வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்டா பாத்தீங்கன்னா அந்த பாட்டே மட்டை மட்ட பாட்டு. அதுதான் அது. நீங்க மட்ட பாட்டு சில பேர்லாம் பட்டைய கலப்பதெல்லாம் போடுறாங்க. உண்மையிலே நீங்க பாட்டை கேட்டிருப்பீங்க. உங்க கவனத்துக்கு நிச்சயமா உங்க உங்க மனசாட்சியோட சொல்லுங்க, அந்த பாட்டு வந்து பட்டைய கலப்புதான். யுவனுக்கு என்ன ஆச்சு? யூஸ்வலா yuvan வந்து உண்மையிலேயே பட்டைய கலப்புற மாதிரி பயங்கரமா பாட்டு போடுறவர் தானே, அவருக்கு என்ன ஆச்சு? இந்த படம்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சினிமா தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு இது ஒன்று போடுவாங்க டிஸ்கிளைமருக்கு முன்னாடி. ஏன்னா அது வந்து சிகரெட் பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக விழிப்புணர்வுக்காக ஒரு சின்ன ரீல் ஒன்று போடுவாங்க, நியூஸ் ரீல். அதுல நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இப்ப யுவனுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இந்த மாதிரி வந்து yuvan வந்து இவ்வளவு ஒரு வைபே இல்லாம, அந்த பாட்டை திருப்பி கேட்கவே முடியாத, அந்த பாட்டை மறுபடியும் முணுமுணுக்கவே முடியாம, ஒரு பாடல்னா திரும்ப திரும்ப அதை வந்து நம்ம கேட்கணும், திரும்ப திரும்ப பாடணும், இப்படிலாம் இருந்தா மட்டும்தானே அந்த பாட்டு வந்து வெற்றி பெற்ற பாட்டா மாறும். இப்ப இந்த மட்ட பாட்டை போய் நீங்க ஸ்டேஜ்ல போட்டு ஆட முடியுமா? இல்ல குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா? இல்ல குழந்தைகள் அதை வச்சு ஆடுவாங்களா? அப்ப பாட்டு எழுதினாலே யாருன்னே தெரியல. விஜய்க்கு திட்டமிட்ட இந்த மாதிரி ஏதாவது ஒரு சொதப்பிட்டாங்களா? இல்ல venkat praabhu என்ன பண்ணி வச்சிருக்காரு? இப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி venkat praabhu வந்து வழக்கமா அவருடைய அஜித்துடைய பட பாடல்லாம் பாத்தீங்கன்னா பட்டைய கலப்பம், வேற மாதிரி லெவல்ல இருக்கும். விஜய்க்கு ஏன் அவ்வளவு மொக்கையா பாடல்கள் போடுறாரு? இந்த பாடல்களை ஓகே பண்ணது யாரு? பாடல் வரிகளை ஓகே பண்ணது யாரு? இவ்வளவு மோசமான ஒரு பாட்டு வரியில என்ன கதை இருக்கும்? ஏன்னா பாட்டே ஒண்ணுமே புரியல, பாட்டே ஒண்ணுமே வந்து ரொம்ப மோசமான இடத்துக்கு கொண்டு போய் நகர்த்துது. இது வெறும் ரவுடி கல்ச்சரோடய இருக்கு. அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டை நீங்க பார்த்தாலே தெரியும், சென்சார்ல மியூட் பண்ணப்பட்ட வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆபாசமான வார்த்தைகள். அது வந்து இந்த வார்த்தைகள்லாம் பேசவே கூடாது. ஏன் இதெல்லாம் நம்ம சொல்றோம்னா, வெறும் சினிமாக்காரா மட்டும் வந்து vijay இருந்தாரு வச்சுங்களேன், அவர் என்ன பேசினாலும் அது பெருசா எடுபடாது, அது பெருசா பேசப்படாது, அவரை யாரும் பெருசா வந்து விமர்சிக்க மாட்டாங்க. ஆஹா பரவாயில்ல எங்க தளபதி வந்து பயங்கரமா நடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை வந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க ரசிகர்கள். அது தப்பு இல்லை. இவர் வந்து அடுத்து வந்து அரசியலுக்குள்ள வரப்போறன்றாரு, பொது வாழ்க்கைக்கு வராரு. பொது வாழ்க்கைக்கு வரும்போது நிறைய விஷயங்களை அவர் பேசணும், நிறைய விஷயங்களை அவர் செய்யணும், நிறைய விஷயங்களை அவர்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அப்ப சினிமாவில நிறைய விஷயங்களை இப்ப இப்ப எம்ஜிஆரை வந்து நிறைய பேர் ஒப்பிடுறாங்க. எம்ஜிஆர் அடுத்த எம்ஜிஆர் vijay தான் அப்படின்னு ஒப்பிடுறாங்க. அது ரொம்ப அபத்தமான ஒப்பீடுன்னு வச்சுங்களேன். ஆனா எம்ஜிஆர் வந்து படங்கள்ல எங்கேயுமே அவர் வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரியோ, புகைப்பிடிக்க அந்த மது அருந்துற மாதிரியோ, இல்லைன்னா பெண்கள்கிட்ட தவறா நடந்துக்கிற மாதிரியோ நடிக்க மாட்டாரு. இப்ப இங்க நம்ம ஆளு வந்து vijay வந்து எல்லா படங்கள்லயும் இப்ப அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே, அரசியல்னு சொல்றதுக்கு முன்னாடியே எல்லா படங்களையும் அது சரக்கு அடிக்கிறதா இருக்கட்டும், புகை பிடிக்கிறதா இருக்கும், அது அப்படி பயங்கர ஸ்டைல் ஸ்டைலா பண்ணுவாரு. அது சரி ஓகே, அது வந்து ஹீரோவா இருந்தாரு ரைட்டு, ஹீரோவா தன்னை ஹீரோயிசத்தை காட்டுறாரு, தப்பு கிடையாது. ஆனா அரசியல்னு நகரும் போது தன்னை கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் பண்ணி தன்னுடைய ஃபாலோவரா இருக்கிற ரசிகர்களுக்கு கொஞ்சம் மாத்துற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணணும்னு நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லுவோம். இதனால நம்ம vijay ஹேட்டராவே நினைச்சு நிறைய வந்து கமெண்ட்லாம் போடுவாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்படுறதே கிடையாது. vijay பொது வாழ்க்கைக்கு வராரு, அரசியலுக்குள்ள வராருன்னா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் அவருடைய பொது வாழ்க்கையா இருந்தாலும் ரெண்டுமே ஒன்னா கவனிக்கப்படும், ஒன்னா விமர்சிக்கப்படும். சினிமா வாழ்க்கையும் ஒன்னா விமர்சிப்பாங்க. சினிமால நீங்க எப்படி இருக்கீங்க, ரீல்ல இருக்கு எப்படி இருக்கீங்க, ரியல்ல எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி உங்களை விமர்சிக்க தான் செய்வாங்க. அப்ப vijay அதை தன்னை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவர் வந்து ஒவ்வொரு படத்துக்கு படம் அந்த புகை பிடிக்கிறதா இருக்கட்டும், நம்ம அந்த மது அருந்துற காட்சியா இருக்கட்டும், ஆபாச வார்த்தைகளா இருக்கட்டும், இது எல்லாம் தொடர்கதையாவே இருக்கு. இப்ப இந்த goat படத்தினுடைய சென்சார் சர்டிபிகேட்ல மியூட் பண்ணப்பட்ட வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு கேவலமா இருக்கு, அவ்வளவு அபத்தமா இருக்கு, அவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள். அப்ப இந்த வார்த்தைகளை வச்சுட்டு அந்த கதை என்ன லட்சணத்துல இருக்கும் நீங்களே யோசிக்க வேண்டியதுதான்.
நீங்க ஒரு கதை அப்படின்னா குடும்பத்தோடு பார்க்கிற கதையா இருக்கணும். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி, அதாவது எப்படின்னா பொது வாழ்க்கைக்கு வரப்போற உள்ள படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸும் குழந்தைகளோடு போய் ரொம்ப ஜாலியா என்டர்டைன் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படின்றது தான் நாம எல்லாம் விரும்புற ஒரு விஷயம். இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். வெறும் சினிமாக்காரா மட்டும் இருந்தாலும் இதெல்லாம் நம்ம சொல்ல போறது இல்லை. ஓகே ரைட், ஏதோ ஒரு படம் எடுத்தாரு, ஒரு ஆக்ஷன் பிளாக் படம், இல்லைன்னா ஒரு வந்து மாதிரி ஆபாச வார்த்தைகள் அர்ச்சனைகள்லாம் சர்வசாதாரணமா இருக்கும். அரைகுறை ஆடையில டான்ஸ் ஆட விட்டுட்டு இவரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுவார், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்காதுன்னு அப்படி கடந்து போயிடலாம். பட் vijay அப்படி கிடையாது இல்ல. vijay வந்து ஸ்பெஷலா வந்து தனக்கு வேற ஒரு அடையாளத்தை வேற ஒரு டைமென்ஷன்ல வர்றதுக்கு இப்ப அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டாரு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கொடியை சொல்லிட்டாரு, அப்புறம் மாநாட்டுக்கு தேதி கொடுத்து குறிச்சிட்டாரு, மாநாட்டுக்கு போய் பேச போறேன்றாரு, பல விஷயங்கள் நான் அப்ப சொல்லுவேன்றாரு, கொடிக்கே ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்லியிருக்காரு, என் கொள்கை என்ன கோட்பாடு என்னன்னு சொல்ல போறேன்றாரு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் வைத்திருக்கிற vijay வந்து இந்த படத்துல கதையில இந்த விஷயத்துல கவனம் செலுத்தணுமா வேணாமா? ஏன்னா நம்ம இன்னும் படம் பார்க்கல, இன்னும் படம் இன்னும் யார் கவனத்துக்கும் வரல. ஆனால் சென்சார்ல இவ்வளவு ஆபாச வார்த்தைகளும் இவ்வளவு ஒரு விஷயங்களும் எடிட் பண்ணப்படுது, கட் பண்ணப்படுது, மியூட் பண்ணப்படுது அப்படின்னா அப்ப அது முழுக்க முழுக்க வயலன்ஸோட நோக்கி தான் இருக்கும். இந்த பாடல்லே பாருங்களேன், ஒரு பாடலை தவிர பாக்கி எல்லா பாடலும் அந்த பூரா ரவுடி பசங்க பாடுற மாதிரியே இருக்கு, ரவுடி பசங்களுக்கு ஏத்த மாதிரியே இருக்கு. தவறான குற்ற செயல்ல ஈடுபடுறவங்களுக்கான ஒரு பாடலாக அவர்களை கொண்டாட்ட மோட்ல வைக்கிற பாட்டா தான் இருக்கு. ஏற்கனவே இங்க தமிழ்நாடே வந்து ரொம்ப நாறிக்கிட்டு கிடக்கு, பூரா எல்லாம் பூரா பட்டாக்கத்துல கேக் வெட்டுற கலாச்சாரம் ஜாஸ்தியாகி போச்சு. மாநில தலைவரா இருக்கிற அரசியல் கட்சியினுடைய மாநில, அதுவும் வந்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரா இருக்கிறதுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. அவரே வந்து ஆஹ் வந்து உணவு டெலிவரி பண்ற பாய்ஸ் வேஷத்துல வந்து வெட்டி கொன்னுட்டு போயிருக்காங்க. இன்னும் அந்த கேஸ் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப எல்லாமே இப்படி இருக்கும்போது ரவுடிகளுடைய கல்ச்சராவே ஒரு படத்தை திரும்பி தொடர்ந்து அதை எடுத்து எடுக்கிறதுனால vijay என்ன புதுசா மாற்றத்தை ஏற்படுத்திட போறாருன்னு ஒரு பதட்டம் வருது இல்லையா? சோ ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு கல்ச்சரா இருக்கு. என்ன பண்ண போறாரு, இது என்ன பண்ண போகுது, goat என்ன பண்ண போகுது, ஒண்ணுமே புரியல. ஏன்னா இது வந்து வெளிநாடு உலக நாடுகளெல்லாம் போய் ஷூட் பண்ணதா சொன்னாங்க. ஆனா நீங்க பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா தர லோக்கல்ல இருக்கு, ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி மூன்றாம் தர நாலாம் தர பாடலாவே இருக்கு. மட்ட பாடல் இப்ப நாலாவது பாடலாக நாலாவது சிங்கிளா வந்திருக்கிற இந்த மட்ட பாட்டுல என்ன புதுசா இருக்கு, என்ன ஒரு வைப் இருக்கு? அப்ப ஏதோ வந்து மேம்போக்கா ஏதோ பாட்டு கேட்டீங்கப்பா, அவ்வளவுதான் அடிச்ச வச்சிருக்கேன், இந்த அந்த பாட்டை எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி இருந்தா அப்படி போற போக்குல தூக்கி போட்டு போவாங்க பாருங்க. அதாவது ஆகாதவர்களுக்கும் பிடிக்காதவர்களுக்கும், இல்லைன்னா என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாதீங்க, என்கிட்ட இதுதான் இருக்கு, இந்தா புடிச்சிட்டு போ அப்படின்ற மாதிரி அலட்சிய போக்கோடு வந்திருக்கிற பாடல் மாதிரி இருக்கு. ஆனா yuvan கிட்ட இப்படி நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. yuvan வந்து ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர், ரொம்ப நல்லாவே அவர் வந்து பிஜிஎம் கொடுப்பாரு, ரொம்ப படத்திற்கு மிகப்பெரிய பலம் சேர்க்கிற ஒரு மனிதரா எப்பவுமே இருப்பாரு. ஆனா இந்த கோட்ல அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியல. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு மேல இந்த படம் இருக்கிறதா சொல்றாங்க. அப்ப மூணு மணி நேரம் நம்மளை எங்கேஜ்டா ஒரு தியேட்டருக்குள்ள கட்டி போட்டு உட்கார வைக்கிற ஒரு விஷயத்தை இவருடைய பிஜிஎம்மும் நமக்கு கொடுக்கணும், இவருடைய ஆர்ஆரும் நமக்கு தரணும். yuvan Shankar ராஜாவுடைய இந்த நாலு சிங்கிள்லையுமே எந்த மாற்றமும் இல்லவே இல்லை, ஒரு வைப் கிடைக்கவே இல்லை. ஆனா இதுக்கு இடையிலே venkat praabhu என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க மூணு மணி நேரமும் செல்போனையே பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேர் அதுக்கு கீழே கமெண்ட்லாம் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஏங்க நாங்க போனை பார்க்க மாட்டோமா, அப்ப நாங்க தூங்கிடுவோமா அப்படின்லாம் கேட்டாங்க. படம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா vijay மட்டும் இல்லை படத்துல, விஜயோட பிரசாந்த், டாப் ஸ்டார் பிரசாந்த் இருக்காரு, பிரபுதேவா இருக்காரு, மோகன் இருக்காரு. ஆனா மோகன் வந்து அவருடைய வாய்ஸ்ல வருது. மோகன் வந்து வில்லத்தனம் பண்ணியிருக்காரு, நெகட்டிவ் ஷேட்ல வராரு. ஸோ இவ்வளவு பேரும் அதுக்குள்ள இருக்காங்க. அதை தாண்டி நம்ம வெங்கட் பிரபுவோட அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ்னு ஒரு கூட்டம் இருக்கும். அதாவது அவங்களுடைய அந்த கம்பெனி ஆர்டிஸ்ட் அவங்களும் அதுக்குள்ள இருக்காங்க. வைபவ் இருக்காரு, பிரேம்ஜி இருக்காரு, இவங்க எல்லாம் இருக்காங்க. இதுக்கு இடையில அவர் சொல்லியிருக்காரு, அஜித் வந்து அதுல இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், வாய்ஸா இல்லைன்னா அவர் காட்சிகளா இல்லை அவரை பத்தி ஏதாவது பேசுறாங்களா அப்படின்னு நான் இப்ப சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியில சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் அஜித்தை ஏன் பயன்படுத்துறாரு நம்ம கடந்த வீடியோல கூட சொல்லியிருந்தோம். ஆனா நிஜமாவே நீங்க எடுத்து பாருங்களேன், நீங்க வந்து கோட்டு ப்ரமோஷன்ல அவர் எந்த இடத்துக்கு போய் venkat praabhu, குறிப்பா venkat praabhu எந்த ஊருக்கு போய் வெளிநாடு மலேசியா போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் கோட்டு ப்ரமோஷன்னு போய் அவர் நின்று பேசுறாருன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல அஜித் குறித்து பேசாம இருந்ததே கிடையாது. அவர் அஜித்தை பத்தி கண்டிப்பா பேசுவாரு. அப்புறம் குட் பேட் அகலியோட பனியனை கூட வந்து நீங்க டிஷர்ட்டை கூட கோட்டு ப்ரமோஷன்ல அதை நீங்க வந்து அங்க ஒரு ப்ரமோட் பண்ணிட்டு போறாரு. ஸோ எல்லா விதத்துக்கும் அஜித்தை பயன்படுத்திக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு அஜித்தையும் விஜயும் ஒரு சேர நடுவுல நிறுத்தி ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு டிராவல் பண்ணிட்டு இருக்கிற venkat praabhu அப்படியே இந்த படத்தையும் எடுத்துட்டு போய் ரெண்டு ரசிகர்கள்ட்டையும் கொடுத்துடலான்னு ஒரு பிளான் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து ரொம்ப பேலன்ஸ்டா போனோம்னா நம்ம வந்து இந்த விமர்சனத்துல இருந்து தப்பிச்சிடலாம், நெகட்டிவ் ஷேட்ல இருந்து தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாரு போல இருக்கு. பட் ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்த படம் எந்த எதை நோக்கி ஓட போகுது, படம் மூணு மணி நேரம் தாக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குமா, இல்ல vijay வந்து மூணு கெட்டப்ல வராரு, அந்த இதெல்லாம் எவ்வளவு தூரம் நம்மளை வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதெல்லாம் படம் இன்னும் ஒரு மூணு நாள் தானே இருக்கு, வெயிட் பண்ணி நம்ம வந்து படத்தை பார்த்துட்டே பேசுவோம். ஆனா ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த கோட்டோட மட்ட பாடலை பார்த்துட்டு. இந்த பாடல்ல பெருசா எதுவுமே இல்லாம yuvan shankar raja அவருக்கு வந்து மெனக்கெடாம அதற்காக உழைக்காம இந்த ஒரு பாட்டுக்கு ஏதோ ஒரு டைம் அவர் ஒதுக்கியிருப்பாரு. ஆனா மெனக்கெட்டு ஒர்க் பண்ணி அதுக்காகவே பாடல் கொடுத்து கொடுக்கறதுக்கும் ஏனோதானோன்னு ஒரு பாடல் கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். பட் இது ஏனோதானா கொடுத்தாருன்னு நான் சொல்லல, பாடல் பார்க்கிற எல்லாருக்கும் இதுல ஒரு பெருசா அவர் வந்து மெனக்கெடாம இருக்காரோ அப்படின்ற மாதிரி தோற்றத்தை ஏற்படுத்துது. பட் இந்த பாட்டை கூட அப்படியே பட்டையை கிளப்புது, அப்படியே சூப்பர் ஹிட் ஆகுது, அப்படியே பயங்கரமா இருக்குன்னு பேசுறவங்க எல்லாம் கண்டிப்பா அவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்க வந்து இந்த ஒண்ணுமே இல்லாத நமக்கு ரொம்ப அது வந்து அந்த ரசிகர்களே வெறுத்து போன ஒரு பாடலை ஓஹோன்னு புகழ்றாங்கன்னா ஏன் புகழ்றாங்கன்னு நீங்களே புரிஞ்சுங்க. நமக்கு வந்து புகழ்ச்சியை விட நம்ம வந்து அவர்களை மட்டம் தட்டி பேசணும்னு எண்ணம் இல்லை. ஆனா அதே நேரத்துல ஒரு பாடல் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலைன்னா எதிர்பார்ப்பை இது பூர்த்தி செய்யல, இதை இன்னும் கொஞ்சம் நீங்க பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொன்னாதான், அந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்தாதான் பாடலுக்கான இசை போட்ட yuvan shankar raja அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களை மெனக்கட்டு ஒர்க் பண்ணுவாரு, நம்ம ரசிக்கிற மாதிரியான விஷயங்களை கொடுப்பாருன்னு சொன்னதுனாலதான் நம்ம அந்த அதில் உள்ள பிரச்சனைகளை அதில் உள்ள விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்துறோம். இதனால வந்து ஏதோ நம்ம வந்து கார்னர் பண்ணி சொல்றோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா பொறுப்பு இல்லை. அப்படியும் சில பேர் இருக்க தான் செய்றீங்க. பட் அதுக்கு நாம இந்த கம்பெனி பொறுப்பேற்றுக்காது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சரியா இருந்தா சரி, தப்பா இருந்தா தப்பு. அது யார் செய்தாலும், அது நானே இருந்தாலும் அதுதான் வந்து நிதர்சனமான விஷயமா பேசப்படும். இப்போ கோட்டு வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நகர்த்தி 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 லாஸ்ட் எண்டுக்கு வந்து நிக்கிறாங்க. ப்ரமோஷன் பெருசா இல்லை, வைபு பெருசா இல்லை, வந்த பாடல்களும் பெருசா மன மக்கள் மனசுல பெருசா ரிப்பீட்டா பாடக்கூடிய லெவல்ல இல்லை. இப்படி எல்லாமே இல்லை இல்லை இல்லைன்னு போயிட்டு இருந்தாலும் எதிர்பார்க்காமல் நீங்க போய் நல்ல ஒரு வைபோடு வெளியே போங்க அப்படின்னு சொன்னாலும் venkat prabhu செஞ்சிருப்பாரு. பட் படத்துக்குள்ள போனாதான் தெரியும். அது வரைக்கும் இந்த ஒரு கலவையான மனநிலையோடு ஒரு மாதிரி டயலமோலேயே நீங்க வந்து படத்தை வந்து போய் பார்க்குற மாதிரி சூழ்நிலையை வச்சிருக்காரு. இது வரைக்கும் vijay படங்கள், சமீபத்திய vijay படங்கள்ல இவ்வளவு ஷட்டிலா, இவ்வளவு வந்து ஒரு மாதிரி அமைதியா இப்படி ஒரு படம் வந்ததே கிடையாது. இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ ஒரு நிதானம் கடைபிடிக்கிறாங்க, இவ்வளவு அமைதி கடைபிடிக்கிறாங்க? ஏன்னா பிசினஸ்லாம் பாத்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளர் சொல்றாரு, எங்களுக்கு வந்து நாங்க செலவு பண்ணதை விட எங்களுக்கு பெரிய லெவல்ல வருமானம் வந்துச்சு, லாபம் வந்துச்சுலாம் பேசுறாங்க. ஆனா மூணு மணி நேரம் தாக்கு பிடிக்குமான்னு தேட்டர் அதிபர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. மூணு மணி நேரம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அதுல என்ன இருக்குன்னு தெரியலன்னு எல்லாம் பேசுறாங்க. சரி, எது எப்படியோ, பட் vijayக்கு கடைசி படத்தினுடைய முந்தைய படமா இது வருது. goat எவ்வளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்துது, இது என்ன ஒரு வைபை அந்த ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்துதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.